ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம சேனலில் karunjeeragam, வெந்தயம், ஓமம் வச்சு ஒரு அற்புதமான அரு மருந்து ஒன்று எப்படி செய்யறதுதான் இந்த காமிக்க போகிறேன். இந்த karunjeeragam வந்து மரணம் தவிர அனைத்து நோய்களுக்கும் மருந்தாகும்னு நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அற்புதமான வார்த்தை. இந்த கருஞ்சீரகத்தை வந்து இந்த ஓமம் வெந்தயத்தோடு சேர்த்து ஒரு பொடியாக்கி நம்ம வந்து தினமும் உட்கொண்டு வந்தால் நம்ம உடம்புல உள்ள பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இது வந்து இந்த பொடி இருக்கும். இதில் உள்ள நன்மைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வந்து உடம்புல உள்ள கொழுப்புலாம் வந்து குறையும், கட்டிகள்லாம் கரையும், உட நம்ம உடம்போட வெயிட்டு குறையும், ரத்தம்லாம் சுத்திகரித்து இது வந்து பிபி வந்து கண்ட்ரோல் ஆகும். இந்த மருந்தை வந்து எப்படி பயன்படுத்துறதுங்கிறது நான் பின்னாடி சொல்கிறேன். karunjeeragam வந்து கருஞ்சீரகமும் வெந்தயமும் சம அளவு எடுத்துக்கோங்க, நூறு நூறு கிராம். ஓமம் வந்து இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கோங்க போதும். இந்த மூணையும் சேர்த்து வறுத்துட்டு தான் நம்ம பொடி செய்ய போகிறோம். வந்து இப்போ இந்த karunjeeragam அளவு காமிக்கிற காமிக்கிறேன் பாருங்கள். க இந்த ஜீரகம் வந்து பார்க்குறதுக்கு ஜீரகம் மாதிரியே இருக்கும், கருப்பு கலரில் இருக்கும், பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து karunjeeragam. ஜீரகத்திலே கலர் கருப்பாக இருக்குது, அதுக்கு கருஞ்சீரகம்னு பேர். அந்த காலத்தில் உணவில் பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்னு இப்போ நம்ம பயன்படுத்துறது இல்லை. இப்போ நம்ம இதை மருந்தாகவே பயன்படுத்திக்கலாம். karunjeeragam, வெந்தயம், ஓமம் இது மூணையும் நம்ம வந்து சாப்பிட்டோன்னா எடுத்துக்கிட்டோம்னா வந்து நம்ம உடம்புல உள்ள நச்சுக்கள்லாம் வந்து சரி வெளிப்படும். ரத்த குழாயில் உள்ள வந்து அடைப்புகள்லாம் வந்து நீங்கி கொழுப்பு கட்டியெல்லாம் வந்து கரைஞ்சிடும். ரத்த ஓட்டம் சீராகும், இதயம் சீராக இயங்கும், சருமத்தில் வந்து சுருக்கம்லாம் இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும்னு சொல்கிறாங்க. உளுமை உடம்பு வந்து நல்லா வலிமையாக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த க இந்த பொடியை வந்து எப்படி தயார் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். வாணலியை வச்சு சூடு பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருஞ்சீரகத்தை சேர்த்துப்போம். கருஞ்சீரகத்தை சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வாணலி சூடாகட்டும். சூடான பிறகு கருஞ்சீரகத்தை சேர்த்துட்டு அடுப்பு இப்போ சிம்மில் வச்சுருங்க. அந்த சட்டி சூட்டுலேயே இது வந்து, ஏன்னா அடுப்பு ஃபுல்லாக எரிஞ்சதுன்னு சொன்னால் கருக ஆரம்பிச்சிடும் ஜீரகம்லாம். அந்த சூட்டுலேயே இது என்னாகும், வெடித்து வரும். நம்ம வந்து ஜீரகம் கடுகெல்லாம் வெறுஞ்சட்டியில் வறுத்தா வெடித்து பொரிஞ்சு வரும் பாருங்கள். அது மாதிரி இதுவும் சூட்டில் வறுபட்டு பொரிஞ்சு வரும். லேசாக ஒரு வாசனை வரும் உங்களுக்கு. அதுதான் பதம். அந்த இது பக்கம் வர்றப்ப நீங்கள் இறக்கிடலாம். கருக விட்டுறாதீங்க எக்காரணம் கொண்டும். இதான் karunjeeragam கருகுனா நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதனால் வந்து அடுப்பை ரொம்ப ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கிட்டு அந்த வாசனை வர முகத்தை நமக்கு வறுக்கிறப்பயே தெரியும். இப்போ வந்து இறக்கி வச்சுருங்க. இது வந்து சூடு ஆறட்டும். வறுத்துட்டு பொடி பண்ணுறதால நமக்கு பொடி நுணுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் வறுக்கிறோம் நம்ம. தாம்பாளத்தில் போட்டு வச்சிடற ஒரு தட்டில். இப்போ அடுத்து நம்ம வந்து வெந்தயத்தை வந்து வறுக்கணும்.
வெந்தயம் வந்து சாதாரணமாக நம்ம உணவு பொருளை வந்து சேர்த்துக்கிட்டோம்னா அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து குளிர்ச்சித்தன்மை உள்ளது, ஒரு நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. இது சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து சர்க்கரை வியாதி உள்ளவங்க இந்த karunjeeragam, ஓமம், வெந்தய பொடியை டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா நல்லா சுகர் கண்ட்ரோல் ஆகும். சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு இது ஒரு அருமருந்தாக பயன்படுது. இந்த வ இந்த பொடியை சாப்பிட்டா நமக்கு உடம்புல உள்ள வந்து எலும்புகள்லாம் உறுதியாகும்னு சொல்கிறாங்க. எலும்பு தேய்மானம், கழுத்து, மூட்டு வலி, முதுகு வலி, இதில் உள்ள வலியெல்லாம் வந்து சரியாயிடும்னு சொல்கிறாங்க. இந்த வெந்தயத்தை வந்து எப்படின்னா ஒரு லேசாக செவந்து வரும் கலர், அந்த கலர் வர்ற வரைக்கும் வருங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி இந்த நிறம் வந்திருக்கு. இந்த எல்லோ கலர்லேருந்து ஒரு லேசாக சிவப்பு கலர் வரும். அது நல்லா வறுபட்ட பக்குவம். அதையும் எடுத்து இந்த கருஞ்சீரகத்தோடு சேர்த்துக்கலாம். அடுத்து இப்போ நம்ம வந்து ஓமத்தை வறுக்க போகிறோம். ஓமம் வந்து சூடு தாங்காது. ஓமத்தை போட்டுட்டு அந்த சட்டியை இப்போ நல்லா சூடாக இருக்கும். ஒரு கிளறி கிளறிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. சட்டி சூட்லேயே வெந்துடும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அந்த சட்டியோட சூட்டுலேயே வந்து அது நல்லா பொரிஞ்சு பொரியறதை காமிக்கிற மாதிரி அழகாக வெடிக்குது பாருங்கள் ஓமம். இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். சட்டி சூட்டில் தான் அது உடனே செவந்து போயிடுது. அது க டக்குன்னு கருகக்கூடியது ஓமத்தோட தன்மை. அதனால் வந்து சட்டி சூட்டில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அதுலேயே வந்து வெடித்து பொரிஞ்சு இவ்வளோ புகை வருது பாருங்கள். இந்த ஓமம் வந்து சனியாக பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப சளி பிடிக்கிறப்ப இந்த ஓமத்தை வறுத்து ஒரு துணியில் முடிச்சு போட்டு மூக்கில் மோந்திங்கன்னா சளியெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு சீக்கிரம் போயிடும். இப்போ ஓமம், வெந்தயம், karunjeeragam மூணையும் வந்து ஒன்றா சேர்த்துட்டேன். சூடு ஆறட்டும். சூடு ஆறின பிறகு தான் நீங்கள் வ மிக்சியில் போட்டு வ இடிங்க. இப்போ இந்த கருஞ்சீரக பொடியில் இன்னொரு பலனும் சொல்கிறேன். இதை நீங்கள் சாப்பிட்டு ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா பல் ஈரெல்லாம் வந்து நல்லா பலமாயிடும். பல்லில் உள்ள நிறைய பிரச்சனைகள்லாம் தீரும். கண் பார்வை தெளிவடையுங்கிறாங்க. முடி நல்லா வளரும். மெயினாக வந்து நம்ம வெந்தயமும் சேர்க்கறதால மலச்சிக்கல் சரியாகும். இந்த இன்றைக்கி வந்து நாட்டில் நிறைய பேர் சுகர் இருந்தால் மலச்சிக்கல்ல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த பொடியை சாப்பிட்றவங்களுக்கு மலச்சிக்கல் சரியாயிடும். இப்போ வந்து இந்த வறுத்து வச்ச பொருள்லாம் நல்லா சூடு ஆறிட்டு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து பொடியாக நுணுக்க போகிறேன். அதுக்குள்ளே இதோட மற்ற பலன்களையும் நான் சொல்லிடுறேன். ஞாபக மறதி வந்து நிறைய பேருக்கு இப்போ இருக்குது. இந்த ஞாபக மறதி வந்து இது வந்து சரியாயிடும்னு சொல்கிறாங்க. இது மெயினானது வந்து சர்க்கரை வந்து அளவை கண்ட்ரோல் பண்ணும். எ நம்ம உடம்போட எடையை வந்து ரொம்ப சீராக வச்சுக்கணும். அதனால இதை சாப்பிட சொல்கிறாங்க. இப்போ வந்து பொடியாக நுணுக்கிட்டேன். இதை karunjeeragam, வெந்தயம், ஓமம் இந்த பொடி நுணுக்கிறத வந்து ரொம்ப நாள் வச்சுருந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து சாப்பிடலாம். அதனால் கண்ணாடி பாட்டிலில் எடுத்துக்கலாம். கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்குது. இது பொருள் கெட்டு போகாது. இந்த கண்ணாடி பாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிறேன். இதையே வந்து பாருங்கள், இப்படி இவ்வளோ அழகாக வந்து karunjeeragam வெந்தயம் ஓமம் அருமையான மருந்து, இயற்கையான ஆண்டவன் கொடுத்த மருந்து இது. இது நம்மளாம் பயன்படுத்தி நம்ம வியாதிகள்லேருந்து குணமாகணும். இப்போ நான் இதை வந்து இதை மூணு விதமான முறைகளில் சாப்பிடலாம் உடம்புக்குள்ளே. நான் வந்து இதை கஷாயம் மாதிரி காய்ச்சி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டு நாங்கள் ரெண்டு பேர் சாப்பிட போகிறோம். அதாவது ஒருத்தவங்க சாப்பிடல அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஒரு நாளைக்கு நைட்டு வந்து சாப்பிட்ட பிறகு ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த இது கஷாயத்தை நீங்கள் குடிச்சிட்டு படுத்துக்கோங்க. இது சாப்பிட்ட பிறகு மற்ற எந்த பொருளும் சாப்பிடாதீங்க. தினமும் நைட்டு கொதிச்சு வருது பாருங்கள், கொதித்து நல்லா சாறுலாம் இறங்கிடும் அதில். இந்த ரெண்டு பேருக்காக நான் வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் இப்போ சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போல், இது பெரிய ஸ்பூன். இது இதே வந்து காய்ச்சி வடிகட்டி குடிக்கணும். நைட்டு படுக்கிறப்ப குடிங்க. இதே வந்து நம்ம கஷாயமாக குடிக்கிறோம். இல்லை இல்லை இன்னொரு முறை வந்து ஒரு கை சிட்டிகை வாயில் போட்டு சுடு தண்ணியை ஊற்றி குடி சாப்பிடலாம். இன்னொன்று வந்து இந்த மூணு இப்போ பொருளுமே சேர்த்து karunjeeragam தைலமாக கிடைக்கிது, ஆயிலாக கிடைக்கிது, அதையும் வாங்கி உள்ளுக்கு சாப்பிட்டுக்கலாம். ரெகுலராக சாப்பிடுங்க. நல்லா வந்து பி சுகர் குறையும், பிபி கண்ட்ரோல் ஆகும், உடம்புல ரத்த ஓட்டம் கொ சரியாகும், வயிற்றுல உள்ள எல்லா பிரச்சனைகளுமே சரி, வயிற்றுல உள்ள கட்டிகள், செரிமான கோளாறு, வயிற்று வலி, வயிற்றுல உள்ள அல்சர் எல்லாமே குணமாகக்கூடிய அற்புதமான அருமருந்து. இதுக்கு தான் நபிகள் நாயகம் சொல்லியிருக்காரு, மரணத்தை தவிர மற்ற அனைத்து நோய்களுக்கும் மருந்தாகும் அருமருந்து இந்த கருஞ்சீரக பொடின்னு சொல்லியிருக்காரு. சத்தியமான உண்மை அது. இந்த மருந்தை வந்து நீங்கள் அரைச்சி சாப்பிட்டு பார்த்து சைட் எஃபெக்ட் எதுவுமே கிடைக்காது, பயப்படாமல் சாப்பிடுங்க. இந்த karunjeeragam வெந்தயம் ஓமப்பொடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.